ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆதி திருவரங்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இத்திருக்கோவிலில் நாங்கள் போகும்போது குடமுழுக்கு விழா பணிகள்லாம் நடைபெற்று இருக்குது. அதனால் நம்ம பிரகாரத்தை வந்து நம்ம சுற்றி வர மாதிரி அமையலை. இந்த கோவில் பழைய ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாளுக்கு முன்னாடியே இந்த பெருமாள் வந்து தோன்றினதாகவே வந்து இந்த தல புராணங்கள் வந்து கூறுறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் நியரஸ்ட்லேயே, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இதுக்கு பக்கத்துலேயே, இந்த கோவில்லையே பக்கத்துலேயே நமக்கு இவ்வளோ ஊர்கள்லேயே நம்ம முக்கியமான ஸ்தலங்களும் இருக்குது. 108 வைணவ திருத்தலங்களுக்கு முன்னதாகவே தோன்றிய முதல் வைணவ திருத்தலமாகவும் இக்கோவில் இருக்குது. இது நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா எல்லோரா குகையிலலாம் அந்த சிற்ப ஓவியங்கள் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே வந்து வாசலில் முகப்புலேயே வந்து அவ்வளோ ஒரு அழகான டெக்கரேஷனில் வந்து அமைச்சிருக்காங்க. இது நம்ம சுற்றி வரல கட்டுமான பணிகள் வந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. சைட்லேயே பார்த்தோம் அப்படின்னா மேலதாளங்கள், இசை கச்சேரிகள் வந்து அதில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே கொடிமரத்துக்கெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியல, ஏன்னா ஃபுல்லாகவே திரை போட்டு மூடியிருக்காங்க எல்லாத்தையுமே நாங்கள் போனப்போ. அதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து தாயார் சன்னதியை வந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தது வந்து ரங்கநாத சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் எல்லாருமே அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் தாயாரை பார்த்துட்டு நம்ம அடுத்தது பெருமாளை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே உள்ள கோவில் பரப்பளவு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 5 ஏக்கர் வந்து பரப்பளவு, அதாவது சுற்றி நம்ம சுற்று பிரகாரமே வந்து அவ்வளோ இதாக இருக்குது. நம்ம ரங்கநாயகி அம்மாவை தான் நம்ம இப்போ தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம். தரிசித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து மகாபலி சக்கரவர்த்தி ஆழ்வார்களுக்கு முன்னதாகவே தோன்றிய முதல் வைணவ திருத்தலமாகவும் இருக்கிறது. இந்த கோவிலுடைய சிறப்பு. இந்த கோவிலில் பள்ளிகொண்ட பெருமாள் வந்து இதுவரையும் பார்க்காத அளவிற்கு ரொம்ப மிக பிரம்மாண்டமான படுத்த கோலத்தில், அதாவது பள்ளிகொண்ட கோலத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுக்கறது. பெரிய அளவுலேயே, உலகத்திலேயே பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி கொடுக்கறது இந்த திருத்தலத்தில் தான். அதனால இது ஆதியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றிய திருவரங்கம் அப்படிங்கிறதுனால தான் ஆதி திருவரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வந்து பேர் வந்தது. இந்த இதில் நம்ம வேண்டிட்டு இங்கே நம்ம கல்யாணம் ஆகாதவங்க, திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க நம்ம இந்த மரத்தில் வந்து தலை விருட்சத்தில் வந்து நம்ம கட்டிட்டு வராங்க. இதில் நம்ம கருடாழ்வார் எப்பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிக்கு நேர் எதிர்த்தாப்புலேயே இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் கொடி மரத்தில் மேலேயே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ ஜூம் பண்ணுற பாருங்க, இதில் அந்த இடத்துல வந்து நமக்கு கருடாழ்வார் வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து இன்னமுமே சிறப்பாக இருக்குது. நாங்கள் திருத்தேர் வெள்ளோட்டத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து போயிருந்தோம். அப்போ தான் வந்து கட்டுமான பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வெளில வந்தோம். இது நம்ம வெளியிலே நம்ம பூஜை ஜாமான்கள் வாங்குறதா இருந்தாலும் நம்ம இங்கே வந்தே வாங்கிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியுமே நமக்கு இருக்குது. நீங்கள் வெளியிலேருந்து தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஆதி திருவரங்கம் குறித்து நம்ம கோயிலில் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கள்ளக்குறிச்சியில் அமைஞ்சிருக்கிற இன்னும் அதிசயமான நிறைந்த கோவில்கள் தான் பார்க்க போகிறோம். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.